உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை எட்டு பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்றாடம் நீங்கள் எதிர்நோக்குகின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய குறிப்பில் இருந்து ஒரு முறை தேவேந்திரனுடைய விமானம் விண்ணிலே பறக்க முடியாமல் ஆகியது. ஆகையால் தேவேந்திரன் ஒரு சங்கடகர சதுர்த்தியிலே விரதம் இருந்து விநாயகரை வணங்க மீண்டும் விண்ணிலே அவனுடைய விமானம் பறக்க ஆரம்பித்தது. அன்பர்கள், இதை நினைத்து கணபதியை வணங்க நற்பலன்களை அடையலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி பதினான்காவது நாள். இன்று சுபமுகூர்த்த தினம். கோவை கோணியம்மன் பவனி, காரமடை அரங்கநாதர் தெப்பம், கும்பகோணம் சக்கரபாணி விடையாற்று விழா. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, பிறகு நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய திதி துவிதியை இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது வரை. இன்றைய நிரப்பு நட்சத்திரம் உத்திரம், நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு பத்து வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் அவிட்டம், சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி கும்ப ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தின பலனுக்காக அது என்னவென்றால், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இது எந்த ராசிக்கு பொருந்தும்? எப்பொழுதும் உபய ராசிகளாக திகழ்கின்ற இந்த நான்கு சதுர ராசிகள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இதற்கு ஏழாவது இடம் என்பது மாரகம் மற்றும் பாதகஸ்தானமாக இந்த உபய ராசிக்கு வருகிறது. அந்த வகையிலே குரு பகவான் ஏழாம் இடமான தனுசு ராசிக்கு அதிபதியாக வருகிறார். மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு அமையும் என்று பார்ப்போமானால், ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி அடைகின்றார். அப்பொழுது உபய ராசியாக திகழ்கின்ற விளங்குகின்ற மிதுன ராசிக்கு அது பன்னிரெண்டாவது இடம். குரு பெயர்ச்சியானது ஆண்டிற்கு ஒரு முறை நடக்கும். அந்த வகையிலே இந்த ஆண்டு குருவானவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடம்பெயர்ச்சியிலே கிருத்திகை நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதத்தில் இருந்து இரண்டாம் பாதத்துக்கு செல்ல இருக்கின்றார். இந்த இடம்பெயர்ச்சி வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி நடக்க இருக்கிறது. கல்வி காரகனாக, தனக்காரகனாக, மேல்நிலை பதவிகளை கொடுப்பவனாக குரு பகவான் இருக்கிறார். மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது வீடு என்று அழைக்கப்படுகிறது. புதன் பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு. எப்பொழுதும் உபய ராசிகளுக்கு ஏழாம் இடம் என்பது மாரகம் மற்றும் பாதகஸ்தானமாக வருகிறது. அந்த வகையிலே குரு பகவான் ஏழாம் இடமான தனுசு ராசியின் அதிபதியாகி இருக்கிறார். மாரகம் என்ற உடனே எல்லோரும் ஆளை கொன்று விடுவார்கள் என்று நினைப்பார்கள். அப்படி இல்லை. மரணத்துக்கு இணையான சில சம்பவங்கள் நடக்கும். அது போல பாதகஸ்தானம் என்பது பல வகையான சோதனைகளை தரக்கூடிய இடமாக இருக்கும். குரு பகவான் ஒரு முழு சுவர், அவர் கூடிய மட்டும் நல்ல பலன்களையே தருவார். உங்கள் ராசிக்கு மாரகாதிபதி மற்றும் பாதகாதிபதியாக இருப்பதால் குரு பகவான் நல்ல இடத்திற்கு வந்தாதான் தவறு. காரணம், அவர் நல்ல இடத்தில் சென்று உட்கார்ந்தால் உங்களுடைய எதிரி வலுக்கிறார் என்று அர்த்தம். ஆனால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சென்று மறைவது மிக பெரிய யோகமாக மாறும். அதனால தான் இந்த பழமொழி வழங்குகிறது, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற பழமொழி இதற்கு பொருந்தும். கெட்டவன், பலனை தராதவன், நல்ல பலனுக்கு பொருந்தாதவன் மறைவு ஸ்தானமாக விளங்குகின்ற இடத்திலே மறைந்து விடுகிறான் என்றால் மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் என்று கூறுவார்களே ஆங்கிலத்தில், அதுபோல கெடுதியை செய்யக்கூடியவன் கெடுதியான இடத்தில் வந்து அமரும் பொழுது நல்லது நடக்கும். ஆகையால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடமானது திருமணங்களை நடக்க வைக்கக்கூடிய காலகட்டமாக மாறுகிறது. ஏற்கனவே சனி பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாதகஸ்தானத்திற்கு மாறி ஆட்சி திரிகோண மூல அடைந்து பாக்கியாதிபதி பாக்கியத்திலே ஆட்சி பெறுவது மிகப்பெரிய பலனை வந்து சேர்க்கும். கூடவே உங்களுடைய எதிரி வேறு மறைகிறார். ஆகையால் இது வரைப்பட்ட அவஸ்தைகளில் இருந்து விடுதலை கிடைக்கும் என்ற வகையிலே இந்த பெயர்ச்சியானது இருக்கும் என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆறுதலை தரக்கூடிய. ஆக மொத்தத்திலே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி மோசமான இடத்திற்கு வந்தாலும் கூட மோசமான பலனை கொடுக்காது என்ற ஒரு நற்செய்தியை உங்களுக்கு கொடுத்துவிட்டு செல்வதால் இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை முன்கூட்டியே அறிய தெரிய பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக திகழ்கின்ற விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். விருந்தினர் வருகை உண்டு. வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் கூடும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர்கள் வருகை உண்டு. அதனால் மகிழ்ச்சி உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் கூடும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள்ளே மனம் விட்டு பேசுவீர்கள். முன் கோபம் குறையும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். உடல்நிலை சீராகும். உறவினர்கள் உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர். அலுவலகத்தில் மரியாதை கூடும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முன்கோபம் குறையும். நீண்ட நாட்கான தள்ளி போன விஷயங்கள் உடனே அமலுக்கு வரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்திலே மரியாதை கூடும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய கோணத்தில் பழைய பிரச்சனைகளை தீர்வு காண்பீர்கள். பெற்றோர்கள் விருப்பங்கள் நிறைவேற்றுவீர்கள். கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்ய வழிபிறக்கும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெற்றோர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்த கடனிலே ஒரு பகுதியை பைசல் செய்ய வழிபெற. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்களா ஆவார்கள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரோடு விட்டு கொடுத்து போங்கள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அது ஆரோக்கியத்திற்கு பலம் சேர்க்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரோடும் விட்டு கொடுத்து போங்க. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்தவைகளில் சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதல்கள் வரக்கூடும். பண பற்றாக்குறையை சமா சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரும் கணிசமாக உயரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உழைப்பால் உயர்கின்ற நாள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் கருத்து மோதல் வருவதால் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாக உயர். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் சிலருக்கு தேவையில்லாத நெருக்கடி எல்லாம் ஏற்பட்டு விலகும். உடல் ரீதியாக அசதி சோர்வு தென்பட இடம் கொடுக்காதீர்கள். எளிதில் முடிக்க வேண்டிய காரியங்கள் கூட அலைச்சல் தரலாம். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். நெருங்கியவர்களே நிம்மதி உறவை ஏற்படுத்த இடம் உண்டு. நீங்கள் நல்லவராக பேசினாலும் மற்றவர்கள் அதனை தவறாக புரிந்து கொள்ள நேரிடலாம். முடிந்த வரையில் பிற விஷயங்கள் தலையிடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் அலைச்சல் தென்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் கூட அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்துகின்ற நாளாக இது இருக்க வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருந்து கொள்ளுங்கள். அதனால் நன்மை உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சவால்கள் விவாதங்கள் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார்கள். வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்களிலே வெற்றி பெறுகின்ற சூழ்நிலைக்கு எட்டி சென்று மன மகிழ்ச்சியை அடைவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார்கள். அதனால் மகிழ்ச்சி உண்டு. விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாக வரும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவாக பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படாதீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சக ஊழியர்களுடன் அளவாக பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் எதிர்பார்த்த இடத்தில் மட்டுமல்லாமல் சில சமயங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து கூட உங்களுக்கு உதவிகள் கிடைக்கலாம். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடுடன் இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி சில விஷயங்களில் அலைச்சல் இருந்தால் உங்களது முயற்சி வீண் போகாது. உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலுமே உடன் இருப்பவரும் உதவுவார். தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட இறுதியிலே போராடி லாபத்தை அடைவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடம் மட்டும் அல்ல, எதிர்பாராத இடங்களில் கூட உதவி கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடுடன் இருங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலும் உடனிருப்பவர்கள் உதவுவார். தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட இறுதியிலே போராடி லாபம் அடைவீர்கள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வழக்கமான சிலருக்கு வழக்குகள் சாதகமாக ஆகும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக இருந்து வந்த இழுபறி ஒரு நிலை ஒரு முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். சிலருக்கு உத்தியோகத்தில் விரும்பிய சலுகைகள் கிடைக்க பெறும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை சிலருக்கு வந்து சேரும். புதிய வேலை தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைகள் கூட கிடைக்கும். உடன் வேலை செய்பவர்கள் நன்மை உண்டு. தொழில் வியாபாரம் கூட சிறக்கும். நன்மைகள் நடைபெறும் ஒரு நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்குகள் சாதகமாக உங்களுக்கு வரும். இழுபறி நிலை ஒரு முடிவுக்கு வரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை சிலருக்கு வந்து சேரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைகள் கூட கிடைக்கும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறல்கள் கூடாது. கவன கூர்மையுடன் இயக்க வேண்டும். அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் சந்திராஷ்ட தீட்சிணியை குறைக்கும், மன அமைதியை பெருக்கும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். இங்கிதமாக பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் நன்மை உண்டு. நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரியும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமாக பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்களால் நன்மை உண்டு. நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிட்டும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய் நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.